இருபதாயிரம் ரூபாய்க்காக பறிபோன உயிர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் ஆன்லைன் ரம்மியில் இருபது ரூபாய் பூஜ்ஜியம் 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 ஐ இழந்தவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கூலித் தொழிலாளியான அருண்குமாருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளன. அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் இருபது ரூபாய் ஆயிரத்தை கொண்டு ரம்மி விளையாடியிருக்கிறார். அதில் தோற்றதால் தற்கொலை செய்து கொண்டார். என்று ஓயும் இந்த சூது மயக்கம். சூதில் தர்மனே அனைத்தையும் இழந்தான் என்று புராணம் இருக்கையில் நாம் எல்லாம் எம்மாத்திரம்? ஒவ்வொரு நாளும் சூதாட்டத்தில் பணத்தை இழந்தவர்கள் தற்கொலை என்ற செய்தியை கேட்கும் போதெல்லாம் இதனை தடுக்க அரசு ஏதாவது செய்யாதா என்று தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனாலும் அரசாங்கம் ஏதோ கிணற்றில் போட்ட கல் போல இந்த விவகாரத்தை வேடிக்கை பார்க்கிறது. இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாகுமோ? சாராயம் குடிச்சா பத்து ரூபாய் லட்சம், யானை மிதிச்சா இரண்டு லட்சம் ரூபாய். திருச்செந்தூர் யானை மிதித்து உயிரிழந்த பாகம் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியதை தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தால் பத்து லட்சம் ரூபாய் வழங்கும் அரசு, இது போன்ற மரணங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்குகிறது. இந்த அரசிடம் நிதியுதவி பெற கள்ளச்சாராயம் குடித்து இறக்க வேண்டும் போல என்று அவர் கேலி செய்துள்ளார். திமுகவினருக்கு உதயநிதி போட்ட ஆர்டர். திமுகவினருக்கு உதயநிதி முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். திருச்சியில் நடந்த கட்சி கூட்டத்தில் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு மிக முக்கியமானது. வெற்றி என்பது தெரிந்ததுதான். ஆனால் எத்தனை தொகுதிகளை கைப்பற்றப் போகிறோம் என்பதுதான் விஷயம். இருநூறு தொகுதிகளை நாம் கைப்பற்றியே ஆக வேண்டும். அதில் எந்த சமரசமும் இல்லை. எனவே தேர்தல் பணிகளை இப்போதே தொடங்குங்கள் என உத்தரவிட்டார். ஒரே மேடையில் சி எம் ராமதாஸ் கூட்டணி கணக்கா? சி எம் ஸ்டாலினும் ராமதாசும் ஒரே மேடையில் தோன்றப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரத்தில் சமூக நீதி போராளிகளுக்கான மணிமண்டபம் அரசு சார்பில் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா வரும் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் சி எம் பங்கேற்கும் நிலையில் ராமதாசுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என மினிஸ்டர் பொன்முடி தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வு கூட்டணிக்கு வித்திடுமா என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.